Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 7th standard Tamil புக்கில் இருக்க லைன் பை லைன் கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 6th science social ரெண்டு புக்கில் இருக்க லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்ம போட்டாச்சு. முக்கியமான கொஷின்ஸ் நீங்கள் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலகிராமுக்குரிய லிங்க்கும் வந்து கொடுக்குறோம். நீங்கள் ஓப்பன் பண்ணி டெலகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் எல்லா வீடியோஸ்க்குரிய PDF வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் என்றும் வந்து அழைக்கப்படுறாரு. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் எழுதிய சில நூல்கள் எதுனா முக்கியமான நூல்கள் வந்து மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை சங்கொலி. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். செயலுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். வளா அமை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தவறாமை. தாளால் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தழுவுதல், அதாவது பயன்படுத்துதல். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். தமிழில் மிக பழமையான இலக்கண நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்ற ஆசை கண்டவர் யார்? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். ஓடை என்னும் பாடல் எந்த நூலில் உள்ளது? ஆன்சர் தொடுவானம் என்ற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. வாணிதாசனினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. வாணிதாசன் யாருடைய மாணவர்? ஆன்சர் பாரதிதாசன். வாணிதாசன் பெற்ற சிறப்பு பெயர்கள் என்னென்ன? ஆன்சர் கவிஞரேறு, பாவலர் மணி. பிரெஞ்சு அரசு வாணிதாசனுக்கு வழங்கிய விருது எது? ஆன்சர் செவாலியர் விருது. எந்த அரசுனா பிரெஞ்சு அரசு. யாருக்குன்னா வாணிதாசனுக்கு.
சுரதாவின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ராசகோபாலன். சுரதா யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை மாற்றிக்கொண்டார்? ஆன்சர் பாரதிதாசன். சுரதா எதை பயன்படுத்தி கவிதைகள் எழுத வல்லவர்? ஆன்சர் உவமைகளை. உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சுரதா. சுரதாவின் நூல்களில் சில கூறுக. ஆன்சர் அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம் போன்ற நூல்கள் சுரதா எழுதிய நூல்கள். மனிதனின் முதல் இருப்பிடம் எது? ஆன்சர் காடு. தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய வனக்காப்பகம் எது? ஆன்சர் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம். மிகுந்த நினைவாற்றலை கொண்ட விலங்கு எது? ஆன்சர் யானை. யானை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது ஒரு பெண் யானை. யானை ஒரு நாளைக்கு எவ்வளவு உணவு உட்கொள்ளும்? ஆன்சர் 250 கிலோ புல் உட்கொள்ளும். யானை ஒரு நாளைக்கு எவ்வளவு நீர் அருந்தும்? ஆன்சர் 65 லிட்டர் நீர். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையத்தில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கோயம்புத்தூர். இளநிலை மற்றும் முதுநிலை வனவியல் படிப்புகள் எங்கு கற்பிக்கப்படுகிறது? ஆன்சர் கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில். கிர் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் குஜராத் மாநிலத்தில். இந்திய வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஜாதவ் பயேங். ஜாதவ் பயேங் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? ஆன்சர் அசாம் மாநிலம் ஜோர்விராட் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். எந்த மிருகம் காட்டின் வளம் என்று அழைக்கப்படுது? ஆன்சர் புலி. ஜாதவ் பயேங்குக்கு இந்திய வனமகன் எனும் பட்டத்தை கொடுத்தது யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் 2012ஆம் ஆண்டு கொடுத்துருக்காங்க இந்த இந்திய வனமகன் என்ற பட்டத்தை. ஜாதவ் பயங்கிக்கு எந்த வருடம் பத்மஸ்ரீ பட்டம் வழங்கப்பட்டது? ஆன்சர் 2015. ஜாதவ் பயங்கிக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியது கவுகாத்தி பல்கலைக்கழகம்.
ஜாதவ் பயேங் உருவாக்கிய காடு பற்றிய செய்தி எந்த இதழில் வெளியானது? ஆன்சர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற இதழில். ஜாதவ் பயேங் உருவாக்கிய காடு பற்றி அறிய வந்த வனவிலங்கு ஆர்வலர் யார்? ஆன்சர் ஜிட்டு ஹலிட்டா. அணுவை துளைத்து என்று திருக்குறளை போற்றியவர் ஔவையார். திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் 133 அதிகாரங்கள். 3 பால்கள், அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இதில் அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள், பொருட்பாலில் 70 அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்கள். மொத்தமாக 133 அதிகாரங்கள் வந்து இருக்கு. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் 10 பாட்டில் எந்தெந்த நூல்களை இயற்றியுள்ளார்? ஆன்சர் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் தொண்டைமான் இளந்திரையன். எல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பகல். அகநானூறு நூலின் மற்றொரு பெயர் என்ன? ஆன்சர் நெடுந்தொகை. கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். பல வகையான கப்பல் பெயர் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் சேந்தன் திவாகரம் நிகண்டு. சிறிய நீர்நிலைகளை கடக்க உதவியவை எவை? ஆன்சர் தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து நீர்நிலைகளை கடப்பதற்கு உதவும் பொருட்கள். ஸோ நம்ம வந்து ஓடம், படகு இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கோம், மிதவை படிச்சிருப்போம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்க பெயரும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. தமிழர்கள் கடல் பயணம் மேற்கொள்ள உதவியவை வந்து களம், வங்கம், நாவாய். பழந்தமிழகத்தில் கப்பலில் பயன்படுத்தப்பட்ட மணி எங்குள்ளது? ஆன்சர் நியூசிலாந்து நாட்டில் வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் வந்து அமைந்துள்ளது. கப்பல் கட்டுபவரை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் கம்மியர். கம்மியர் பற்றி அறிய உதவும் நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. தமிழர் கட்டிய கப்பலை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் வாக்கர். கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகளின் பெயர் வந்து தொகுதி. எதை கற்றால் வாழ்வில் துன்பம் நீங்கிவிடும் என்று பாவேந்தர் கூறுகிறார்? ஆன்சர் இன்பத்தமிழ் கல்வியை கற்றவர்கள். பாரதிதாசன் இயற்றிய சில நூல்கள் வந்து பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, இசையமுது, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம்.
பாரதிதாசன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினாரு? ஆன்சர் பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு. நீதிநெறி விளக்கத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். நீதிநெறி விளக்கத்தால் எத்தனை பாடல்கள், விளக்கத்தில் எத்தனை பாடல்கள் இருக்கு? ஆன்சர் கடவுள் வாழ்த்து உட்பட மொத்தம் 102 பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. கல்வியறிவு இல்லாதவனை விலங்கு என்று கூறியவர் திருவள்ளுவர். இருக்கும் இடத்தை ஒளிமயமாக மாற்றுவது கல்வி. நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று கூறியவர் திருவள்ளுவர். பள்ளியை கோயில் என்று கூறியவர் பாரதியார். கற்க கசடற கற்பவை என்று கூறியவர் திருவள்ளுவர். திருக்குறளார் என்று அழைக்கப்பட்டவர் வி. முனுசாமி. வி. முனுசாமி திருக்குறளார் என்ற பெயரால் அழைக்கப்பட்டார். இளமையில் கல் என்று கூறியவர் ஔவையார். பள்ளிமறு திறப்பு என்ற கதையை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். கனவு எனும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் சுப்ரபாரதி மணியன். மானுடம் இல்லாத எந்த அழகும் அழகில்லை என்று கூறியவர் தேனரசன். இரட்டுற மொழிதல் என்ன அப்படின்னா ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படுவது தான் இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதலை எவ்வாறு கூறுவர்? ஆன்சர் ஸ்லேடை. பிரித்தால் பொருள் தராதது இரட்டுற மொழிதல். கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் என்ற வரியை இயற்றியவர் காளமேக புலவர். காளமேக புலவரினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் வரதன். காளமேக புலவரின் பாடல்கள் எந்த பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் தனிப்பாடல் திரட்டு. எந்த இலக்கியங்களில் புனையா ஓவியம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளன? ஆன்சர் நெடுநல் வாடை மற்றும் மணிமேகலை நூல்ல. ஓவியம் அறிந்தவர் அறியாதவர்களுக்கு விளக்கிய செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பரிபாடல் நூல்ல. எந்த ஓவியங்களை எங்கு அதிகமாக காண முடியும்? தந்த ஓவியங்களை எங்கு அதிகமாக காண முடியும்? ஆன்சர் கேரளால. கண்ணாடி ஓவிய கலைஞர்கள் எங்கு அதிகமாக காணப்படுகின்றன? ஆன்சர் தஞ்சாவூர். ஓவியம் வரைபவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? அவர்களுடைய பெயர்கள் என்னன்னா கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். இந்தியாவில் தொன்மையான நூலகங்களில் ஒன்று சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சையில் இருக்கிறது. சரஸ்வதி மகால் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு கிபி 1122ஆம் ஆண்டு.
தமிழ் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் தஞ்சாவூர். தமிழ் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1981. உவேசா நூலகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சென்னை. உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1942. தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? ஆன்சர் கன்னிமாரா நூலகம். கன்னிமாரா நூலகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சென்னை. கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1896. வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பால் எந்த கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கருநிற பளிங்கு கற்கல்ல. வள்ளுவர் கோட்டத்தில் இன்பத்துப்பால் எந்த கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் செந்நிற பளிங்கு கற்களில். வள்ளுவர் கோட்டத்தில் பொருட்பால் எந்த கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வெண்ணிற பளிங்கு கற்கல்ல. திருவள்ளுவர் சிலை எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கன்னியாகுமரி. திருவள்ளுவர் சிலையினுடைய உயரம் 133 அடி உயரம் கொண்டது. உலக தமிழ்ச்சங்கம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் மதுரை. உலக தமிழ்ச்சங்கம் நிறுவ வேண்டும் என்ற அறிவிப்பு எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் 1981ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த உலகத்தமிழ் மாநாட்டில் தான் நிறைவேற்றப்பட்டது. உலக தமிழ்ச்சங்கம் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? ஆன்சர் 2016. மாதவிக்கு நெடிய சிலை எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் பூம்புகார் சிற்பக்கலை கூடத்தில். பாரி மகளிர் யாவர்? ஆன்சர் அங்கவை சங்கவை. பழமொழி நானூறின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். மூன்றுரை அரையனாரினுடைய காலம் 4ஆம் நூற்றாண்டு. மூன்றுரை அரையனாரின் சமயம் சமண சமயம். நாட்டுப்புற பாடல்களை தொகுத்தவர் யார்? ஆன்சர் கி.வா. ஜெகநாதன். பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் எது? ஆன்சர் திருநெல்வேலி. திருக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் திருஞான சம்பந்தர். தன் பொருணை புனல் நாடு என்று திருநெல்வேலியை குறிப்பிட்டவர் சேக்கிழார். எந்த நதி தன் பொருணை என்று அழைக்கப்படுது? ஆன்சர் தாமிரபரணி. தமிழகத்தில் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? ஆன்சர் திருநெல்வேலி. தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் இருந்த துறைமுகம் எது? ஆன்சர் கொற்கை துறைமுகம். கொற்கையில் நடந்த சிறப்பான தொழில் முத்துக்குளித்தல். தூத்துக்குடியில் எங்கு முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆன்சர் ஆதிச்சநல்லூர்ல. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுவது பாளையங்கோட்டை.
தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகர் திருநெல்வேலி. தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகர் பாளையங்கோட்டை. இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுவது திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை. தாமிரபரணியும் சிற்றாறும் கலக்கிற இடம் சீவலப்பேரி என்ற முக்கூடல் பகுதியில் கலக்குது. ஸ்ரீ வைகுண்ட பெருமானை பற்றி பாடியவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருவாய்மொழியை இயற்றியவர் நம்மாழ்வார். காயல் பட்டினத்தில் இருந்த பெருவணிகர் சீதகாதி. தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தவர் சீதகாதி. சீதகாதியின் மறைவை ஆற்றாமையோடு பாடியவர் நமசிவாய புலவர். திருப்புகழ் பாடியவர் அருணகிரிநாதர். கழுகுமலையில் வீற்றிருக்கும் இறைவனுடைய பெயர் முருகன். காவடிச்சிந்து பாடியவர் அண்ணாமலை செட்டியார். குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். TKC என அழைக்கப்படுபவர் TK Chidambaranar. TKC எந்த தொழில் செய்து வந்தார்? ஆன்சர் வழக்கறிஞர் தொழில். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் யார்? Answer TKC. வட்டுத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் TKC. இதய ஒளி என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer TK Chidambaranar. Chola மன்னன் கோப்பெரு நற்கிளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. காவற்பெண்டு பாடிய ஒரே ஒரு பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் புறநானூறு. நீலவேணி என்னும் குதிரையை அடக்கி தன் தந்தையை மீட்டவர் யார்? ஆன்சர் தேசிங்கராசன். தேசிங்கராசனிடம் கப்பம் கட்டுமாறு ஆற்காடு நவாபு யாரை தேசிங்கிடம் அனுப்பினார்? ஆன்சர் தோன்றமல்லனை. தேசிங்கராசனின் வீரத்தை தோன்றமல்லனிடம் கூறியவர் ஷேக் முகமது. யார் கண்ணை உருட்டி பார்த்தால் பகைவரின் கால் வலிமையும் கை வலிமையும் தளர்ந்துவிடும்? ஆன்சர் தேசிங்கராசன். முத்துராமலிங்கர் எங்கு பள்ளி படிப்பை முடித்தார்? ஆன்சர் ராமநாதபுரம். முத்துராமலிங்கர் படிப்பு பாதியில் தடைபட காரணம் அந்த சமயத்தில் பரவிய பிளேக் நோய். முத்துராமலிங்கர் பேசிய முதல் பேச்சின் தலைப்பு விவேகானந்தரின் பெருமை எனும் தலைப்பில் 3 மணி நேரம் பேசியிருக்காரு.
ஆங்கிலம் உலகை ஆள்கிறது, நம் முத்துராமலிங்கர் 3 மணி நேரம் ஆங்கிலத்தை அடக்கி ஆண்டார் என்று முத்துராமலிங்கரை பாராட்டியவர் யார்? Answer sir CP Ramasamy. ஆங்கிலேய அரசு 1918ஆம் ஆண்டு கொண்டு வந்த சட்டத்தோட பெயர் குற்றப்பரம்பரை சட்டம். குற்றப்பரம்பரை சட்டம் எந்த ஆண்டு வரை அமலில் இருந்தது? ஆன்சர் 1948ஆம் ஆண்டு வரை. 32 ஊர்களில் உள்ள தம் நிலத்தை உழுபவர்களுக்கே பிரித்து கொடுத்தவர் முத்துராமலிங்கர். தென்னிந்தியாவின் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் முத்துராமலிங்கர். வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் பாலகங்காதர திலகர். முத்துராமலிங்கரின் சிறப்பு பெயர்கள் தேசியம் காத்த செம்மல், வேதாந்த பாஸ்கர், பிரணவகேசரி, சன்மார்க்க கண்ட மாருதம், இந்து புத்த சமய மேதை. இது எல்லாமே முத்துராமலிங்கரினுடைய சிறப்பு பெயர்கள். முத்துராமலிங்கர் நடத்திய இதழின் பெயர் நேதாஜி. தென்னாட்டு சிங்கம் என்று புகழப்பட்டவர் முத்துராமலிங்கர். முத்துராமலிங்கர் பேசத் தொடங்கினாலே சிங்கத்தின் முழக்கம் போலவே இருக்கும் என்று அவரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. முத்துராமலிங்கர் பேசுவது உதடுகளில் இருந்து அல்ல, உள்ளத்தில் இருந்து உண்மையை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவார் என்று பாராட்டியவர் மூதறிஞர் ராஜாஜி. கப்பலோட்டிய தமிழர் சிதம்பரனார். சுதேச கப்பல் கம்பெனியை உருவாக்கியவர் சிதம்பரனார். சுதேச கப்பல் கம்பெனியின் தலைவர் பாண்டித்துரையார். சுதேச கப்பல் கம்பெனியின் செயலாளர் சிதம்பரனார். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று கூறியவர் பாலகங்காதர திலகர். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம் என்று பாடியவர் பாரதியார். சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதியார்? ஆன்சர் பின்ஹே. சிதம்பரனார் எதை படித்து தொல்லையெல்லாம் மறந்தார்? ஆன்சர் தொல்காப்பியம். சிதம்பரனார் எதை படித்து இன்னல்களை எல்லாம் மறந்தார்? ஆன்சர் இந்நிலை. சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை. செயலுக்குரிய எதுகை மோனை இவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுவின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் தமிழின்பம்.
முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கை ஆழ்வார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதி பாடியது பொய்கை ஆழ்வார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை பாடியது பூதத்தாழ்வார். அந்தாதி எந்த வகை இலக்கியம்? ஆன்சர் சிற்றிலக்கிய வகை. ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஆன்சர் 12 பேர். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனிகள். முதலாழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஆன்சர் 3 பேர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். முனைப்பாடியார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் திருமுனைப்பாடிலா. முனைப்பாடியார் இயற்றிய நூலின் பெயர் அறநெறிச்சாரம். வாழ்வு அறநிலையை பாதுகாவல் வாழ்வாக வேண்டும் என்று எடுத்து கூறியவர் அப்பரடிகள். வாழ்வு அறநிலையை பாதுகாவல் வாழ்வாக வேண்டும் என்று வழிமொழிந்து கூறியவர் காந்தியடிகள். செல்வத்து பயனே ஈதல் என்று கூறிய நூல் புறநானூறு. துய்ப்பு எனினே தப்புன பலவே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. குன்றக்குடி அடிகளார் எந்த மடத்தினுடைய தலைவராக இருந்தாரே? ஆன்சர் குன்றக்குடி மடத்தின். திருக்குறள் நெறியை பரப்புவதை தன் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் குன்றக்குடி அடிகளார். இயேசு காவியத்தை இயற்றியவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கவியரசு எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் கண்ணதாசன். தமிழ் அரசவை கவிஞராக இருந்தவர் கண்ணதாசன். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம். முகமது இஸ்மாயிலை மக்கள் எவ்வாறு அன்புடன் அழைத்தனர்? ஆன்சர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு பொருள் சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் காந்தியடிகளின் எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்? ஆன்சர் ஒத்துழையாமை இயக்கம். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் காயிதே மில்லத். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று கூறியவர் காயிதே மில்லத். இந்தியா சீன போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் 1962. இந்தியா சீன போரின் போது பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. தன் ஒரு மகனை போருக்கு அனுப்ப நேருவிற்கு கடிதம் எழுதியவர் காயிதே மில்லத். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல என்ற வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி.
பரணி என்றால் என்ன? ஆன்சர் பகைவரை வென்றதை பாடுவது பரணி. இசைப்பாடல் எது? ஆன்சர் பரிபாடல். முளைக்கு தேர் தந்தவன் பாரி. புலவரின் சொல்லுக்கு தன் தலையையே துணிந்து தர வந்தவன் குமணவல்ல. உடுமலை நாராயண கவி எவ்வாறு புகழப்படுகிறார்? ஆன்சர் பகுத்தறிவு கவிராயர். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் புனைந்தவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி. ராஜ மார்த்தாண்டன் நடத்திய இதழின் பெயர் கொல்லிப்பாவை. ராஜ மார்த்தாண்டன் சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து எந்த பெயரில் வெளியிட்டார்? ஆன்சர் கொங்குதேர் வாழ்க்கை. ராஜ மார்த்தாண்டன் எந்த நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றார்? ஆன்சர் ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள் என்ற நூலுக்காக. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் இயற்றியவர் நா. நாமலை. கட்டபொம்மன் ஆட்சி செய்த பகுதி எது? ஆன்சர் பாஞ்சாலங்குறிச்சி. இந்த வீடியோவில் வந்து 7th standard Tamil புக்கில் இருக்க லைன் பை லைன் கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தோம். இதுக்கு முன்னாடி 6th standard science social ரெண்டு புக்கில் இருக்க லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்தாச்சு. நீங்கள் பார்க்கலன்னா வீடியோஸ்க்குரிய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. போலீஸ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோஸ். ஏன்னா புக்கு நீ படிக்கலை அப்படின்றவங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்தா போதும், ஓகேங்களா? ஸோ நீ அடுத்து நம்ம அடுத்தடுத்த ஸ்டாண்டர்டில் அடுத்தடுத்த சப்ஜெக்டில் இருக்க லைன் பை லைன் கொஷின்ஸ் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.